வாசி தம்பிகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் இல்லாத பிரியாணியா தம்பி, நீங்கள் சமைக்காத பெருமா பிரியாணியா நம்ம என்னோட அக்கா சமைச்சிருக்க போகிறாங்க, நீங்கள் தான் சூப்பராக பிரியாணியெல்லாம் போடுவீங்களே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம பிள்ளை கேட்குது, நம்ம கொடுப்போம். ஜோதி சிஸ்டர் வணக்கம் அம்மா அப்படிங்கிறாங்க எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். வணக்கம் வணக்கம். நம்ம தம்பி பாசித்து கடவுளே எங்கள் அக்காவை வர சொல்லுங்க, நான் கூப்பிடுறது காதில் விழுகலையா அப்படிங்கிறாங்க. சவுண்ட் இல்லை அம்மாங்கிறாங்க. வந்துருச்சுமா வந்துருச்சு. அந்த பாய் தான் காணோம், பல வருடங்களாக தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு பாசித்து. அப்போ எங்கே போனார் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். சுதாக்கா, சுதா, இந்த பொம்மையெல்லாம் எங்கய்யா கண்டுபிடிச்சிங்க? தம்பி பாசித்து வந்துட்டையா அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோ எனது அருமை செல்லம் சுதா. வந்துட்டையா அக்கா அப்படிங்கிறாங்க. ஜோதி சித்தி அப்ப எல்லாம் ஜோதி சித்தி அப்ப எல் எல்லாம் பண்ண தெரியாது. ஓ, பிரியாணி எல்லாம் பண்ண தெரியாதா உங்களுக்கு? சரி சரி, என்னோட சிஸ்டரும் நம்பிட்டாங்க, நானும் நம்பிட்டேன். என் புள்ள வந்து பிரியாணி சாப்பிடாது, பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட தெரியாது அப்படிங்கிறத. வணக்கம் ஜோதிமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம்.
பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். சுதா சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டு சுதா சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நமது ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. சாப்பிட்டீங்களா சுதா செல்லம்? என்ன சாப்பிட்டீங்க? சுதாக்கா உங்களை காணாமல் பரிதவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. அதான் வந்துட்டாங்கல்ல அக்கா, பேசுங்க. பேசாமல் இங்கேயே ஒரு பிரியாணி கடையை வச்சிருக்கலாம் பாசித்து, ஏன் வெளிநாட்டுக்கெல்லாம் போய்கிட்டு? சித்தி சொல்கிறாங்க பாருங்க. பேசாமல் நம்ம ஊர்லேயே கூ கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற மாதிரி நம்ம நாட்டிலேயே ஒரு கடையை வச்சு பத்துங்கிற இடத்துல அஞ்சு ரூபா லாபம் கிடைச்சாலும் எல்லாரும் தாயோட பிள்ளையாக இருந்து இருக்கிறது ஒரு மாதிரி தான். நம்ம நீங்கள் ஒரு இடத்துல சொல்லுவாங்கல்ல, கிராமத்தில் சொல்லுவாங்க.